Tiruvannamalai யில் நிலச்சரிவில் சிக்கி ஏழு பேர் உயிரிழந்ததற்கு நடிகர் Rajinikanth வருத்தம் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது Tiruvannamalai நிலச்சரிவில் ஏழு பேர் உயிரிழந்தது பற்றி கேள்விப்பட்டு அதிர்ச்சியடைந்தார்.
சார், Tiruvannamalai யில் ஒரு ஏழு பேர் நில நிலச்சரிவில் இறந்துருக்காங்க சார், எப்படி சார்?
எப்போ?
மழையால
மழை மழை Oh my God, I'm extremely sorry.
Fengal புயலால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக விடப்பட்ட ஒரு வார விடுமுறைக்கு பிறகு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகள் இன்று வழக்கம் போல் திறக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் குணாநிதியிடம் கேட்கலாம். குணாநிதி, கிட்டத்தட்ட ஒரு வார காலத்திற்கு பிறகு பள்ளி கல்லூரிகள் திறக்கப்பட்டிருக்கும் சூழலில் முறையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா? மாணவர்கள் என்ன தெரிவிக்கின்றனர்?
அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்த கனமழை மற்றும் அந்த தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் வந்து இந்த வெள்ளத்திற்கு ஒரு பெரும் சேதத்தை சந்தித்திருக்கக்கூடிய சூழல்ல, அதாவது மாணவருடைய நலன் கருதி தொடர்ந்து இந்த பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகாக தற்போது பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்துல பள்ளி கல்லூரிகள் வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மாணவர்களுடைய அந்த வருகை என்பது தொடர்ந்து தற்போது வந்து கொண்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னாக்கா இன்றைக்கே பள்ளிகள் திறக்கக்கூடிய இன்றைக்கே புத்தகங்கள் வழங்குவதற்கான அந்த ஏற்பாடுகளும் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மரக்காணம் மற்றும் திருவெண்ணெய்நல்லூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏழு பள்ளிகளுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த அறிவிப்பு வரும் வரை விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளிகள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா மரக்காணம் பகுதிகளில் ஐந்து பள்ளிகளும் திருவெண்ணெய்நல்லூர் பகுதிகளில் இரண்டு பள்ளிகளும் மொத்தம் ஏழு பள்ளிகளுக்கு மறு அறிவிப்பு வரும் வரை வந்து பள்ளிகளுக்கு அந்த விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு இன்றைக்கு பள்ளி தொடங்கக்கூடிய இன்று அவர்களுக்கான அந்த பாடப்புத்தகம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகம் செய்து வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குணாநிதி. Tiruvannamalai யில் நிலச்சரிவில் சிக்கி ஏழு பேர் உயிரிழந்ததற்கு நடிகர் Rajinikanth வருத்தம் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது Tiruvannamalai நிலச்சரிவில் ஏழு பேர் உயிரிழந்தது பற்றி கேள்விப்பட்டு அதிர்ச்சியடைந்தார்.
சார், Tiruvannamalai யில் ஒரு ஏழு பேர் நில நிலச்சரிவில் இறந்துருக்காங்க சார், எப்படி சார்?
எப்போ?
மழையால மழை மழை.
Oh my God, I'm extremely sorry.
Fengal புயலால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக விடப்பட்ட ஒரு வார விடுமுறைக்கு பிறகு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகள் இன்று வழக்கம் போல் திறக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் குணாநிதியிடம் கேட்கலாம். குணாநிதி, கிட்டத்தட்ட ஒரு வார காலத்திற்கு பிறகு பள்ளி கல்லூரிகள் திறக்கப்பட்டிருக்கும் சூழலில் முறையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா? மாணவர்கள் என்ன தெரிவிக்கின்றனர்?
அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்த கனமழை மற்றும் அந்த தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் வந்து இந்த வெள்ளத்திற்கு ஒரு பெரும் சேதத்தை சந்தித்திருக்கக்கூடிய சூழல்ல, அதாவது மாணவருடைய நலன் கருதி தொடர்ந்து இந்த பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகாக தற்போது பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்துல பள்ளி கல்லூரிகள் வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மாணவர்களுடைய அந்த வருகை என்பது தொடர்ந்து தற்போது வந்து கொண்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னாக்கா இன்றைக்கே பள்ளிகள் திறக்கக்கூடிய இன்றைக்கே புத்தகங்கள் வழங்குவதற்கான அந்த ஏற்பாடுகளும் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மரக்காணம் மற்றும் திருவெண்ணெய்நல்லூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏழு பள்ளிகளுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த அறிவிப்பு வரும் வரை விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளிகள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா மரக்காணம் பகுதிகளில் ஐந்து பள்ளிகளும் திருவெண்ணெய்நல்லூர் பகுதிகளில் இரண்டு பள்ளிகளும் மொத்தம் ஏழு பள்ளிகளுக்கு மறு அறிவிப்பு வரும் வரை வந்து பள்ளிகளுக்கு அந்த விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு இன்றைக்கு பள்ளி தொடங்கக்கூடிய இன்று அவர்களுக்கான அந்த பாடப்புத்தகம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகம் செய்து வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குணாநிதி. மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் கூறிய கருத்துக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பதிலளித்துள்ளார்.
அம்பேத்கர் அவர்களை பத்தி யோசிக்கும் போது கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு சமூக நீதியை பத்தி யோசிக்காம இருக்கவே முடியாது. இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட அதை கண்டுக்கவே கண்டுக்காம ஒரு அரசு மேல இருந்து நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு.
மணிப்பூர், விஜய் அவர்கள் மணிப்பூர் செல்வதற்கு தயாராக இருந்தால் அவரோடு மணிப்பூர் செல்வதற்கு நான் தயார். மணிப்பூர் ஃபுல்லா சுத்தி காட்டுவதற்கு நான் தயார். என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு பேசிக் காமன் சென்ஸை வளர்த்திக்க வேண்டிய நேரம் இது. ஆனால் நான் கேட்பது, புத்தகத்தை வெளியிடுங்க விஜய் அண்ணா, பேசுங்க, எல்லாம் பண்ணுங்க, ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுவோம். சும்மா வாய்க்கு வந்தது மணிப்பூர் அப்படியே பேசிட்டு போயிடலாம். மணிப்பூரை பத்தி தெரியணும், ஜாகிரபி என்ன, மணிப்பூர் ஹிஸ்டரி என்ன, மேப்ல எங்க இருக்கு, மணிப்பூருக்கும் மியான்மருக்கும் எவ்வளவு தூரம், ஏன் அதை நம்ம ட்ரக் ட்ரையாங்கிள்னு சொல்றோம், எதுவும் தெரியாம மணிப்பூர் ஜியோ பாலிடிக்ஸ். ஏன் மணிப்பூர் பற்றியற வேண்டும் என்று சைனா நினைக்குது, ஏன் மியான்மர் நினைக்குது, ஏன் நம்ம வந்து கடுமையான ஆக்ஷனுக்கு போகாம இருக்கோம்னா, ரெண்டு ட்ரைபல் சண்டை போடுறாங்க, துப்பாக்கி சூடு நடத்தி நாளை காலையில குக்கியும் ஏத்தி நீங்க சமாதானப்படுத்திடுவீங்களா? இதெல்லாம் நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை. மலை மேல குரூப் இருக்காங்க, மலைக்கு கீழே குரூப் இருக்காங்க. மலை கீழே இருக்கிற குரூப் மேல போய் நிலத்தை வாங்க முடியாது. அந்த பிரச்சனை தான் இந்த பிரச்சனை.